அனைவருக்கும் வணக்கம். 25 சத்தான பொருட்களை வச்சு சத்து மாவு எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு 3 டம்ளர் அளவு உளுந்து எடுத்துக்கிறேன். இந்த டம்ளர் வந்து 200 ml அளவு இருக்கும். அந்த டம்ளரை வச்சு தான் இதில் உள்ள எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் அளந்திருக்கேன். இதை நல்லா வந்து சூடாகிற வரைக்கும் வறுத்தா போதும். இந்த சத்து மாவு செய்து முடிக்கிற வரையுமே இதை வந்து ஃப்ளேம் வந்து மீடியம் இல்லாட்டி லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா சூடானாலே போதும். அடுத்து கேழ்வரகு 3 டம்ளர் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட அரை கிலோ வரும். இதையும் நல்லா வறுத்துக்கணும். வறுக்கும்போது அது வெடித்து ஒயிட் கலரில் மாறும்போது நம்ம இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து பச்சை பயிறு, இது வந்து 1.5 டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கிறோம். இதில் வாசனை வந்த உடனே இதை நம்ம எடுத்துடலாம். அடுத்ததாக கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் இது ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்கேன். கருப்பு சுண்டல் 1 டம்ளர் அளவும் வெள்ளை சுண்டல் வந்து 3/4 டம்ளர் அளவும் நம்ம எடுத்துகிட்டு அதை நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கிறோம். அடுத்து பொட்டுக்கடலை வந்து 3/4 டம்ளர் அளவு. இது ஆல்ரெடி ரோஸ்டடுங்கிறதுனால லைட்டாக பொன்னிறமாக ஆனவுடனே அதை வந்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது பெரிய சோளம், அதாவது மக்காச்சோளம் எடுத்துக்கிறோம். மக்காச்சோளம் நல்லா சூடானோடனே ஒரு வெடிப்பு தெரியும், அதோடய நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து சின்ன சோளம், அதையும் நல்லா வறுத்துட்டு பொன்னிறமானோடனே மாற்றிக்கிறோம். இப்போது பார்லி அரிசி, அதுவும் ஒரு 3/4 கப்பு. இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து 3/4 கப்பு தான் எடுத்துருக்கோம். சின்ன சோளம், பெரிய சோளம், பார்லி அரிசி 3/4 கப்பு எல்லாத்தையும் வறுத்துக்கிறோம். அடுத்து சிவப்பரிசியும் கருப்பு கவனி அரிசியும் ரெண்டையும் சேர்த்து 1 கப் அளவு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து அது வெடிக்கும் சத்தம் கேட்கும். அதோடய நம்ம வந்து எடுத்து வேறு இதில் மாற்றிக்கலாம். இதுக்கப்புறம் ராஜ்மா, அதாவது கிட்னி பீன்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு 3/4 கப்பு எடுத்துக்கிறோம். அதையும் நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கும்போது சூடானோன்னா அது வெடிக்க ஆரம்பிச்சிடும், அதை மாற்றிக்கிறோம். இப்போது வரகு, திணை, குதிரைவாலி இது மூணுமே 3/4 கப்பு, எல்லாமே 3/4 கப்பு அளவு எடுத்துக்கிட்டு இது எல்லாமே ஒரே சைஸாக இருக்கிறதுனால ஒன்றாவே போட்டு வறுத்துக்கிறேன். இது நல்லா வறுபட்டு வரும்போது நல்லா வாசனை வரும். அப்போ வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். அடுத்து அரிசி 3/4 கப்பும் கம்பு 3/4 கப்பும் எடுத்துக்கிறோம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன்.
இப்போ துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே அரை கப்பு. எல்லாமே அரை அரை கப்பு எடுத்து அதை நல்லா வறுத்துக்கிறோம். அடுத்து பாதாம், முந்திரி. பாதாம் வந்து ஒரு 50 கிராம் அளவும், முந்திரி வந்து 75 கிராமும் எடுத்திருக்கோம். இது வந்து உங்களோட தேவைக்கேற்ப குறைச்சிக்கலாம், அதிகப்படுத்திக்கலாம். அடுத்து வேர்க்கடலை ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இது நல்லா தோல் எடுபடுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் பிஸ்தாவும் வால்நட்டும் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே 50 50 கிராம் எடுத்துக்கிட்டு அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கணும். இப்போது ஏலக்காய் நான் இந்த அளவு இது இப்போ எடுத்துக்கிட்ட எல்லா அளவுக்கும் சேர்த்து ஒரு 40 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா உப்பி வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். லாஸ்ட்டாக சுக்கு ஒரு விரல் அளவு எடுத்து நல்லா தட்டி போட்டுக்கிறோம். அது நல்லா வாசனை வந்த உடனே அதை வந்து எடுத்துடலாம். இப்போது இது எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா ஆற வச்சு அதை நம்ம வந்து மில்லுக்கு அரைக்க கொடுக்க போகிறோம். எல்லா பொருளுமே நம்ம ஹெல்த்தியான பொருள் தான் சேர்த்துருக்கோம். இப்போ மில்லில் வந்து நல்லா நெய்வாக அரைக்க சொல்லி அவங்கள்ட்ட சொல்லியே அரைக்க சொல்லுங்கள். இது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 5 கிலோ கிட்ட வந்தது. இதை அரைச்சி மாவாக வீட்டுக்கு கொண்டு வந்து இதில் வந்து சத்து மாவு, கஞ்சி, அப்புறம் குட்டி குட்டி தோசை இது மாதிரிலாம் செய்யலாம். கொழுக்கட்டை, பணியாரம் எது வேணாலும் செய்யலாம். இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். மாவு ரெடி ஆகிட்டு. Thank you.